வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தொழுகையில் நின்றால் உங்களுடைய கல்வை பேணிக் கொள்ளுங்கள். தக்பீர் கட்டி நிற்கும் பொழுது கல்வை எங்கேயும் போக விடாதீங்க, வேற எங்கும் கல்வு போகக்கூடாது. இதா குன்த ஃபி ஸலாத்தி ஃபஹ்ஃபல் கல்பக்க, தொழுகையில் நின்றால் கல்வை பேணுங்கள். வ இதா குன்த ஃபி தஆமி ஃபஹ்ஃபல் ஹல்கக்க, உணவில் இருந்தால் தொண்டையை பேணுங்கள். எத்தனை எண்ணிக்கைங்க நீங்க? தொழுகையில் இருந்தால் கல்வை பேணுங்கள், உணவில் இருந்தால் தொண்டையை பேணுங்கள். ஹலாலானதா என்று பாருங்கள், ஹலாலான உணவை சாப்பிடுங்கள். அது கூட ஏன் நாவை சொல்லாம தொண்டையை சொன்னாங்கன்னு யோசிச்சேன். சில நேரங்கள்ல சில உணவுகளை நாவல படாம கூட உள்ள போட்டுடலாம் போல தெரியுது. அதனால அவங்க சொல் தொண்டையை சொன்னாங்களோ என்னமோ தெரியல. உணவிலே இருந்தால் நீங்கள் தொண்டையை பேணுங்கள். இதா குந்த பைனன் நாசி ஒய்தா குந்த ஃபீ பைத்தில் கைரி ஃபஹ்ஃபல் ஐனைக், பிற இடங்களுக்கு சென்றால் கண்களை பேணுங்கள். மிக விசாலமான அர்த்தம் கொண்ட வார்த்தை அது. பிற இடங்களுக்கு சென்றால் கண்களை பேணுங்கள். எல்லா பாவங்களுக்கும் அது அடித்தளமானது. அந்நவரு சகமும் மஸ்மூமும் மின் சிஹாம் இப்லீஸ், பார்வை என்பது ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு. அதனால் கவனமாக இருங்கன்னு சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பிற இடங்களுக்கு சென்றால் கண்களை பேணுங்கள், தொழுகையில் நின்றால் கல்வை பேணுங்கள், உணவில் இருந்தால் தொண்டையை பேணுங்கள். பிற இடங்களுக்கு சென்றால் உங்களுடைய பிற இடங்களுக்கு சென்றால் பார்வையை பேணுங்கள். நாலு பேருக்கு மத்தியில் இருந்தால் ஒய்தா ஒய்தா குந்த பைனன்னாசி ஃபஹ்ஃபல் லிசானை, நாலு பேருக்கு மத்தியில் இருந்தால் நாவை பேணுங்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. எல்லா வார்த்தையும் ஒன்றல்ல. அதனால நாலு பேருக்கு மத்தியில் இருந்தால் நாவை பேணுங்கள். ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துடாதீங்க. ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துருங்க. ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துருங்க. மறக்க வேண்டிய விஷயங்கள் ரெண்டு. நீங்கள் பிறருக்கு செய்த உபகாரத்தை மறந்து விடுங்க. அதை நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. சலாம் சொல்றாரா, ஒரு காலத்துல நான் அவருக்கு அப்படி செய்தேன் இப்படி செய்தேன் நினைக்காதீங்க. அது அல்லாஹ்வுடைய வல்லமையை குறைத்து மதிப்பிடக்கூடிய காரியம். உங்களுடைய அனானியத்தை, உங்களுடைய பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய காரியம் அது. அல்லாஹ் தந்து கொடுத்தோம் என்ற ஒரு நிலை இல்லாமல் அது ஒரு எண்ணக்கூடிய ஒரு தன்மை அது. பிறருக்கு நீங்கள் செய்த உபகாரத்தை மறந்து விடுங்கள். பிறர் உங்களுக்கு செய்த கெடுதல்களையும் மறந்து விடுங்கள். மறக்கக்கூடாத ரெண்டு விஷயம், அதற்காகத்தான் இந்த செய்தியை நான் சொன்னேன். மறக்கக்கூடாத ரெண்டு விஷயம், உங்களை ரப்பு எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை மறக்காதீர்கள். எந்த செயலை செய்தாலும், எந்த சொல்லை சொன்னாலும், எந்த காரியமாக இருந்தாலும் என் ரப்பினுடைய பார்வை அதை விட்டு நீங்கியதல்ல என்று யோசி. நாலு பேருக்கு முன்னால் ஒரு தப்பை பண்ணுவோமாங்க நம்ம?
தப்பு பண்றதா இருந்தா தனிமையில தான் பண்ணுவோம். நாலு பேருக்கு முன்னால் நல்ல காரியத்தை வேணா செய்வோம். நாலு பேருக்கு முன்னால நன்மையை செய்வதற்கு பிரியப்படுமே தவிர நாலு பேருக்கு மத்தியில பாவத்தை செய்ய மாட்டோம். படைத்த ரஹ்மான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பேர் உணர்வு, அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று இருக்கும் பொழுது எப்படி நாம் தவறு செய்ய இயலும்? அந்த உணர்வை, அந்த பேருணர்வை கல்விலே வளர்த்துக் கொள்ள வேண்டும். மறக்கக்கூடாத ரெண்டு விஷயம், அல்லாஹ் எப்பொழுதுமே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பேருணர்வு. அதே போல மறக்கக்கூடாத ஒரு விஷயம் வல் மௌத்த, அதையும் மறந்துடாதே. எந்த நேரத்துல வரும், எப்படி வரும், எந்த நிலையில வரும், யாரும் அறிந்த காரியம் அல்ல. பெருமக்களே, எப்படியெல்லாம் மரணம் ஏற்பட்டது, எப்படியெல்லாம் மரணத்தை விட உலகத்திலே படிப்பினை தரக்கூடிய ஒரு உபதேசி உலகத்தில் இல்லை. அதை யோசித்தால் போதும், அதை யோசித்தால் போதுமானது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தர வேண்டும், நிறைவான ஆஃபியத்தை தர வேண்டும், அவனை வணங்கி வாழ்வதிலே நமக்கு பெரும் பாக்கியத்தை தர வேண்டும், துன்யா ஆகிராவினுடைய எல்லா வெற்றியும் தர வேண்டும். ஆனால் மறக்கக்கூடாது, மரணம் என்று ஒன்று இருக்கிறது இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டே இருக்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அந்த காரியத்தை நமக்கு லேசாக்குவான். அதை குறித்து துஆவும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனாலே மறக்கக்கூடாத காரியம், எப்பொழுது உலகத்தில் பிறந்தோமோ கண்டிப்பா மரணம்ங்கிறது வரும், வந்தே தீரும். அதை விட்டு தப்பித்தவர்கள் அல்ல, யாரும் தப்பித்தவர்களும் அல்ல. அதனால் அந்த கவனம் நமக்கு வேண்டும் என்பதற்காக அந்த காரியத்தை நான் சொல்கிறேனே அல்லாது வேறு நோக்கம் அல்ல. அருமையான பெருமக்கள்.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.